Hello friends, welcome back to my channel. நான் தான் உங்கள் DELHI_TAMIL_PONNU. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னோட வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னா, ஒரு சூப்பரான நம்ம ஃப்ரூட்டை வச்சு தான் நம்ம ஐஸ்கிரீம் பண்ண போகிறோம். என்ன ஃப்ரூட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா மேங்கோ வச்சு தான் இன்னைக்கு நான் ஐஸ்கிரீம் பண்ண போகிறேன். என்கிட்ட இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் வச்சு நான் ஐஸ்கிரீம் பண்ண போகிறேன். வெறும் அஞ்சு பொருள் மட்டும் இதுக்கு போதும். எந்த ஒரு இதுவுமே ஹெவி நம்ம எடுக்க வேணாம். ஏன்னா நம்ம கிட்ட இருக்கிற பொருளை வச்சே நம்ம ஐஸ்கிரீம் பண்ணலாம். குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இன்னைக்கு நான் ஸ்பெஷலான ஒரு சம்மருக்காக mango icecream தான் நான் பண்ண போகிறேன். அதை நான் எப்படி பண்ணுறேன்னு நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ரெண்டு மாம்பழம் எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதை கட் பண்ணிக்கலாம் ஸ்லைசஸாக. சம்மர் டைமுங்கிறதுனால மாம்பழம் ரொம்ப அதிகமாக கிடைக்கும். மாம்பழத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஐஸ்கிரீமுன்னு இல்லை, ரொம்ப வெரைட்டி பண்ணலாம். மேங்கோ குல்ஃபி பண்ணலாம், மேங்கோ ஷேக் பண்ணலாம், அதுக்கப்புறம் mango icecream, இந்த மாதிரி ரொம்ப அதிகமாக இருக்குது மேங்கோவில் பண்ணுறதுக்கு. ஸோ குட்டீஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பண்ணி கொடுத்தா ரொம்ப அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க. குட்டீஸுன்னு இல்லை, பெரியவங்களுக்கும் மேங்கோனால் ரொம்ப பிடிக்கும். மேங்கோ பிடிக்காதவங்க யார் இருக்காங்க? எல்லாருக்குமே மாங்க மேங்கோ ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த டயத்தில் வந்து எல்லாமே இந்த மாதிரி ஷேக் இந்த மாதிரி பண்ணி கொடுத்தா, வெயில் டயத்தில் வந்து இந்த மாதிரி பண்ணி கொடுத்தா ரொம்ப நல்லா சாப்பிடுவாங்க. நான் வந்து என் பசங்களுக்கு வந்து ஜாஸ்தி வந்து பார்த்திங்கன்னா மேங்கோ ஷேக் தான் நான் பண்ணி கொடுப்பேன். அது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. என் சின்ன பையன் வந்து பார்த்திங்கன்னா மேங்கோ வந்து ரொம்ப கம்மியாக சாப்பிடுவான். அவனுக்கு வந்து இந்த மாதிரி ஷேக் பண்ணி கொடுத்தா இல்லை ஐஸ்கிரீம் பண்ணி கொடுத்தா நல்லா சாப்பிடுவான். இப்போ மேங்கோ கட் பண்ணியாச்சு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவு பால் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவு நான் அமுல் ஃப்ரெஷ் க்ரீம் எடுத்திருக்கேன். அதையும் இதுலேயே சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவு மில்க் பவுடர் எடுத்திருக்கேன், அதையும் இதிலே சேர்த்துக்கலாம். இப்போ ஹாஃப் கப் அளவு சுகர் எடுத்திருக்கேன். ஏன்னா மில்க் பவுடர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இனிப்பாக இருக்கும். ஸோ அதனால் ஹாஃப் கப் சுகரே போதும். இப்போ நல்லா இதை பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக பிளெண்ட் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக நான் எடுத்து தனியாக வச்சுக்கிறேன். ஏன்னா நம்ம பண்ணுறதை வந்து பார்த்திங்கன்னா மேங்கோ மலாய் குல்ஃபி. ஸோ அதனால் இதை நான் ஃப்ரீஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். இப்போ மிச்சம் இருக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்க அந்த மேங்கோஸை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மேங்கோ எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம்.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது நல்லா பிளெண்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து மேங்கோவை கட் பண்ணி போகிறதுனால சின்ன சின்ன பீசஸ் வந்து அடியில் இருக்கும். ஸோ நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. பாருங்கள், சூப்பராக பிளெண்ட் பண்ணியாச்சு. பாருங்கள், எந்த ஒரு கலரும் நான் ஆட் பண்ணலை. மேங்கோ வச்சு தான் நான் பண்ணியிருக்கேன். ஏன்னா நிறைய பேர் இதில் கலரும் சேர்ப்பாங்க, கொஞ்சமாக கலர் வர்றதுக்காக குங்குமப்பூவும் சேர்ப்பாங்க. ஸோ அதை எதுவுமே நான் சே பண் சேர்க்கலை, நான் நேச்சுரலாக தான் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வா சா ஐஸ்கிரீம் டப்பா இருந்தது. ஸோ அதுலேயே நான் வந்து இதை ஊற்றிக்கிட்டேன். ஏன்னா எது எதில் வேணாலும் நம்ம ஊற்றி வச்சுக்கலாம். பட் என்கிட்ட வந்து இந்த டப்பா இருந்ததுனால நான் இதிலேயே ஊற்றிக்கிட்டேன். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ ஹவர்ஸ் வந்து ஃப்ரிசரில் வச்சிடலாம். நல்லா மூடி வச்சிடலாம் ஃப்ரீசரில். ஒரு மூணு மணி ம நேரத்துக்கு நல்லா ஃப்ரீஸ் ஆகட்டும். நல்லா செட் ஆகிடும் கொஞ்சம். அவ்வளோதாங்க, நான் ஃப்ரீசரில் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு த்ரீ ஹவர்ஸ் கழித்து நம்ம மறுபடியும் எடுத்துக்கலாம். மூணு மணி நேரம் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இதை கொஞ்சமாக கிளறி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஹெல்ப்பால் நல்லா நம்ம கிளறிக்கலாம். எல்லா இடத்துலையும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இப்போ குட்டி குட்டி சைஸில் நான் வந்து மேங்கோ கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது மேலேயே சேர்த்துக்கலாம். ஏன்னா மேங்கோ ஃப்ளேவர் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மேலே சேர்த்து நம்ம அப்படியே சாப்பிட்டா அதோட டேஸ்ட், மேங்கோவோட டேஸ்ட் வரும். ஸோ அதனால் கொஞ்சமாக மேலே அப்படியே நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்துக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சி. இப்போ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த க கட்டோரியில் எடுத்து வச்சோம்ல ஃப்ரீஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக அந்த நம்ம அரைச்சி வச்சது அதையும் இது மேலேயே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். மேலேயே கொஞ்சமாக எல்லா இடத்துலையுமே ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா மூடி வச்சிடலாம். இப்போ இது ஒரு பத்து மணி நேரத்துக்கு நம்ம ஃப்ரீசரில் வச்சிடலாம். ஏன்னா ஐஸ்கிரீம் ரெடி ஆகிறதுக்கு டென் ஹவர்ஸ் வேணும். ஸோ நடுவில் நம்ம எடுத்து எதுவுமே பண்ண வேணாம். ஸோ அது அப்படியே செட் ஆகட்டும். ஸோ பத்து மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், சூப்பராக mango malai kulfi ice cream ready ஆயிடுச்சு. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. நேச்சுரலாக நம்ம வீட்டில் பண்ணுறது தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். க்ரீமியாக நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்களேன், நான் எடுக்கும்போது அந்த க்ரீமி ஸ்ட்ரக்சர் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக அழகாக தெரியுதுன்னு பாருங்களேன். இதோட டேஸ்ட்டுமே வேறு லெவலாக இருந்துச்சு. என் பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. என் சின்ன பையன்னா அந்த மாதிரி பண்ணி கொடுத்தாலே அவள் உட்காந்துப்பா, ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிட்டுட்டே இருப்பாள். ஸோ சம்மர் டயத்தில் வந்து இந்த மாதிரி ஐஸ்கிரீம் பண்ணி கொடுத்தா நல்லா குளு குளுன்னு சம்மர் என்ஜாய் பண்ணிகிட்டே நம்ம இந்த ஐஸ்கிரீம் சாப்பிட்லாம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருந்தது. மேலே பாருங்கள், அந்த ஐஸ்கிரீம் அந்த மேங்கோ தெரியுது, சின்ன சின்ன கட் பண்ணி போட்டது. ஸோ கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். என்னோடய வீடியோவை நீங்கள் இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. என்னோடய சேனலுக்கு வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக இருந்தால் என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண.